கவலைப்படாதேம்மா, காலம் இப்படியே போயிடாது. சிங்காரண்ணா வாழாத வாழ்வா, அவர் செய்யாத தர்மமா? அவர் குடும்பத்துக்கு இப்படி ஒரு கஷ்டம் வரலாமா?
இந்த மிட்டாவுக்கு மருமகளா வர வேண்டிய பொண்ணு இந்த கதியில வந்து நிக்குது.
இந்த பைத்தியக்கார உலகத்துல பணத்துக்கு இருக்கிற மதிப்பு குணத்துக்கு இல்லையே.
ஐயா
வாங்க வாங்க, வணக்கம்
வணக்கம். கல்யாணி, இப்படி சொல்லாம கொள்ளாம வந்துட்டியே. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா அப்பவே பணத்தை கொடுத்து மாமாவை விடுதலை பண்ணிருக்கலாமே.
இல்ல, அப்பா யார்கிட்ட இருந்து பணம் வாங்க விரும்பல.
இதுல என்ன தப்பு? நான் என்ன அந்நியனா? புறப்படு, இப்பவே போய் மாமாவை கூட்டிக்கிட்டு வருவோம்.
என்னை மன்னிச்சிடுங்க.
கல்யாணி, ஏன் இந்த பிடிவாதம்?
என்னுடைய சொந்த முயற்சியில விடுதலை செய்தாத்தான் எங்க அப்பாவுக்கும் பெருமை, எனக்கும் மகிழ்ச்சி.
இது நடக்கக்கூடிய காரியமா? நீங்களாவது சொல்லக்கூடாதா?
அப்பாவை விடுதலை செய்யறதுக்கு கல்யாணி ஒரு வழி சொல்லுது.
என்ன
சொல்லேம்மா.
நீங்க நடத்த போற கலை விழாவில் நானும் ஆடுறதாக இருக்கேன். 100 பவுன் பரிசு கிடைச்சா அந்த பணத்தை கொண்டு எங்க அப்பாவை விடுதலை செய்ய போறேன்.
நல்ல செய்தி! விழாவுக்கே ஒரு தனிச்சிறப்பு, எனக்கும் ஒரு பெரும் மதிப்பு. நீ ஆடுறதா இருந்தா நானே பாடுறேன். உன்னுடைய முயற்சி வெற்றி அடையட்டும். நான் வர்றேன்.
கல்யாணி,
எஜமா, நன்னாரி சர்பத் சாப்பிடுங்க.
எஜமா, கல்யாணி அம்மா கலை விழாவில் ஆட போகுது.
ஆடப்போகிறாள்.
ஆமா.
கல்யாணி ஆடப்போகிறாளா?
அப்ப நிச்சயமா அந்த அம்மாவுக்கு தான் வெற்றி.
அவளுடைய வெற்றி என்னுடைய தோல்வி.
நீங்களும் ஆடுறதா இருந்தீங்களா?
முட்டாள், அவள் ஆடக்கூடாது. ஆனா பரிசு கிடைச்சிடும், வறுமை போயிடும், மதிக்க மாட்டா. ஜெயில இருக்கிற அவங்க அப்பன் வெளியே வந்துடுவான், தனிமை போயிடும். பிறகு நான் அவளை அடையவே முடியாது.
அட நீங்க ஏன் எஜமா, சின்ன எஜமா பாட்டுக்கும் கல்யாணி அம்மா ஆட்டத்துக்கு எவ்வளவு பொருத்தமா இருக்கு. பச்சை பச்சேர்னு இருக்கிறவங்கள மணவரையில உட்கார வச்சு உங்க கண்ணால பார்த்து சந்தோஷப்படுங்களேன். அதை விட்டுட்டு கரும்பு தோட்டத்துல யானை புந்தம்.
முட்டாள். கந்தா, இந்தா
கண்ணாடி குத்திருச்சு எஜமா.
கண்ணாடி குத்துருச்சா?
கண்ணாடி குத்துருச்சா? நல்லா ஆடு, நல்லா ஆடு.
கண்ணாடி குத்திருச்சு, ஆடுறதா?
கண்ணாடி குத்துனா ஆட முடியாதா? ஆடவே முடியாது.
கல்யாணி, கண்ணாடி துண்டுகள், வஞ்சகம், சூழ்ச்சி, துரோகம்.
காட்டு பங்களா அவளை தூக்கிட்டு போ. லைட்டான
கண்ணாடி கண்ணாடி கண்ணாடி
தேரும் இல்ல,
பயமில்ல,
கண்ணாடி.
என்னவோ இருக்கத்துறானே.
ஆனந்தா,
நல்ல வேளை அண்ணி வந்துட்டாங்க.
ஆனந்தா, ஆனந்தா, ஏ என்ன நடந்துச்சு? என் பிள்ளைக்கு என்ன? ஆனந்தா தம்பி, என்ன பாருடா. ஐயோ, என்னமோ மாதிரியே பாக்குறானே. டாக்டர், என் பிள்ளைக்கு என்னாச்சு சொல்லுங்க டாக்டர்.
பயப்படாதீங்கம்மா. திடீர்னு ஏற்பட்ட அதிர்ச்சியில கொஞ்சம் நினைவு தவறி இருக்கு.
ஏன் டாக்டர் மறைக்கிறீங்க? பைத்தியம் தெளிவா சொல்லுங்களேன்.
என் பிள்ளைக்கு ஐயோ ஆனந்தா.
மருதூர் மிட்டாவின் வாரிசுக்கு பைத்தியம். நான் நினைச்சது ஒண்ணு, நடந்ததோ ரெண்டு.
நான் தான்டா பம்பாய் மெயில் இல்லடா இண்டோஸ்லோன் எக்ஸ்பிரஸ். டேய், அநியாயம் எங்க நடக்குதோ அங்க எல்லாம் தொற்றுவான்டா அந்த முகமூடி. நீயா டமால் டுமால். ஒரு பொண்ணை தூக்கிட்டு வர்றதுக்கு உனக்கு எவ்வளவு துணிச்சல்டா? சொல்றது கேட்கறது என்னடா? ஊரு கட்டவனே. இருக்கிறது இருக்கிறது என்னடா? இருக்கிறது என்னடா? டேய்
சொல்லிட்டே இருக்கிறேன், கேட்க மாட்டேங்குது, கேட்க மாட்டேங்குது.
என்ன அடிக்கிறியா? நீ என்ன அடிக்கிறியா?
சொல்றத காட்டுறா.
கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்டா.
ஓடக்கரையில உட்கார்ந்து சாப்பிடுறது ஒரு தனி ருசி தாண்டா.
ஆமா, இவர் எப்போதுமே மாளிகையிலே சாப்பிட்டு அலுத்து போனவரு. சும்மா முழுங்குடா. ஐயோ, அங்க பாருங்கக்கா. யாரது? யாரது? ஐயோ, காலெல்லாம் ஒரே ரத்தமா இருக்கு. தூக்குங்க தூக்குங்க, வீட்டுக்கு கொண்டு போலாம்.
இதுதான் அம்மா என் கதை.
ஐயோ பாவம், உன் கதையை கேட்டா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
அழாதேம்மா. அது இருக்கட்டும், உன்னை பத்தி ஒண்ணுமே சொல்லலையே.
என்னை பத்தி சொல்றதுக்கு என்னக்கா இருக்கு? நான் ஒரு அனாதை.
பெண்கள் தனிச்சு வாழ முடியாத உலகம் அம்மா இது.
அப்படின்னா நீ ஏன்க்கா இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம இருக்க?
பண்ணிக்கத்தான் போறேன். நான் ஒருத்தரை மனப்பூர்வமா.
ஆஹா, அப்ப அவரு?
அவருந்தான் ஒரு நாள் கூட என்னை பார்க்காம இருக்க மாட்டார். அவர் பாடுவார், நான் ஆடுவேன். என்னம்மா யோசிக்கிறேன்?
இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னால இங்க ஒரு ஆளு வந்திருந்தாரு, அவர் ஞாபகம் வந்துடுச்சு. அக்கா, அவரு ரொம்ப நல்ல ஆளு, அழகா பாடுவாரு. கட்டிக்கிட்டா நான் அவரை தான் கட்டிக்குவேன்.
சரியம்மா, உன் மனசுப்படியே நடக்கட்டும். இதோ பாரு, கல்யாணத்தப்போ எனக்கு சொல்லி அனுப்ப மறந்துடாதே.
சொல்லி அனுப்புறதா? நீதாக்க என் கல்யாணத்தையே நடத்தி வைக்கணும். இனிமே நீ இங்கேதான் இருக்கணும். நீ யாரு தெரியுமா? என் கூட பிறந்த அக்கா.